திரு சிந்தன், எப்படி பார்க்குறீங்க? மத்திய அரசு அவரும் சொல்றார், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நீங்க நினைக்கக்கூடிய அவசரத்துக்கு உடனே இதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க, மோடி அவர்களுக்கு உள்ளத்துல அந்த கொதிப்பு இருக்கும், நிச்சயமா காட்ட வேண்டிய இடத்துல ராஜதந்திர ரீதியா காட்டுவாரு அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாவம் உண்மையில சட்டவிரோதமாக ரொம்ப குஜராத்லேருந்து அமெரிக்காவுக்கு போய், அமெரிக்காவுக்கு நேரடியாக போக முடியாமல் கனடா வழியாக போய், விரைத்து போகிற குளிரில் அமெரிக்காவுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டவங்க, பல லட்சம் ரூபாய்களை செலவு பண்ணி இடைத்தரகர்கள்கிட்ட பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டவங்க. அவங்க இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க ஸ்மக்லர்ஸ் கிடையாது. சட்டவிரோதம் சட்டவிரோதம்னு வார்த்தையை பயன்படுத்தினா ஏதோ அந்த நாட்டில் பயங்கரவாதிகளாக நுழைஞ்சிட்டாங்கிற மாதிரி இருக்கும். இல்லை, வேலை இல்லைங்க,
எனக்கும் அந்த உணர்வு இருக்கு, ஆவணங்கள் இல்லாம போயிட்டாங்கிறது தான் அதற்கான ஒரு சரியான டேர்மா இருக்க முடியும்.
ஆவணங்கள் இல்லை அவங்கக்கிட்ட. சில பேருக்கு என்னென்னா மனைவிக்கு ஆவணம் இருக்குது, கணவனுக்கு இல்லை, அந்த மாதிரி சூழலில் இருக்காங்க.
ஓகே. ம் ம்
அங்கே போய் குழந்தை பிறந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
ம்
அந்த குழந்தை அந்த நாட்டு சிட்டிசனாக இருக்குது, வர முடியல, இப்படியெல்லாம் இருக்குது.
ம்
ஆனால் நான் அமெரிக்காவுக்கு எதிராக நான் ரியாக்ட் பண்ணுவேன் அப்படின்னு இப்போ தங்க வரதராஜன் சார் ஒரு உதாரணம் சொன்னார்ல, அது வந்து யுக்ரைனும் ரஷ்யாவும் போர் தொடுக்கும் பொழுது அமெரிக்கா வந்து இந்த போரில் நீ ஒரு பக்கம் நிலையெடுன்னு சொன்னால் இந்தியா நிலையெடுக்க மாட்டேன்னு சொல்லி குறைந்த செலவில் பெட்ரோல் க்ரூட் ஆயிலை நாங்கள் இறக்குமதி பண்ணி நாட்டுக்கு நல்லது செஞ்சிட்டோம் பார்த்தீங்களான்னு சார் சொன்னார்.
ம் ம் அமெரிக்காவை அச்சப்படுத்தணும்.
அந்த விலை குறைவாக இறக்குமதி பண்ண பெட்ரோல் டீசல் எல்லாம் என் மக்களுக்கு விலை குறைவாக கிடச்சிருந்ததுன்னா சார் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிட்டு இந்த வாதத்தில் தங்கவரதராஜன் சாரை பாராட்டிட்டு பிஜேபி வந்து பாருங்கள் எளிய மக்களுக்கு எப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு. எளிய மக்கள் பாதிக்கப்படும் போது ஒன்றும் செய்யலை.
ம்
அம்பானியும் மற்ற எண்ணெய் நிறுவனங்களும் இறக்குமதி பண்ணுறதுக்கு உலகத்தில் எங்கே குறைவான விலையில பெட்ரோல் கிடைக்குமோ அங்கே இறக்குமதி பண்ணுறதுக்கு நீங்கள் அமெரிக்காவே இருந்தாலும் முரண்படுவீங்க.
ம்
ஆனால் வேலை இல்லாத ஒருத்தன் வேலை தேடி இந்த நாட்டில் வேலை கிடைச்சிருக்கணும்.
ம்
இவ்வளோ பெரிய டாம்பிகமாக இருக்கிற மோடி அவர்களால் இங்கே வேலை கொடுக்க முடியல. உங்கள் குஜராத் மாடல் தான் அதை தரலை.
ம்
அந்த மாடல் உட்பட அங்கே வேலை பார்க்குறோம் படித்தவன், கொஞ்சம் பணம் திரட்ட முடிஞ்சவன், ஒரு மிடில் கிளாஸ் மேலே தான் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து வேற நாட்டுக்கு போய் அங்கே சட்டவிரோதமாக ஆவணம் இல்லாமல் வேலை பார்க்குற தலைவிதியேங்கிற நிலைமையில இருக்காங்க.
ம்
140 பேர் வந்திருக்காங்க. என் கவலையெல்லாம் இன்னும் 18,000 பேர் தலையில் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இவங்களுக்காக உங்களுக்கு கோபம் வராது. அம்பானிக்கு பெட்ரோல் இறக்குமதிக்கு ரஷ்யாவிலேருந்து பண்ணாதன்னு சொன்னால் நோ நோ நாங்கள் ரஷ்யாவிலேருந்தே இறக்குமதி பண்ணுவோம். சரி, அந்த குறைந்த கட்டணமாவது என் மக்களுக்கு விலை குறைவாக வந்திருக்கணும்ல. அப்போ உங்களோட பார்வை முழுக்க முழுக்க பயாஸ்ட். யாருக்காக கோவப்படுவீங்க? இங்க இருக்கிற 4-5 பணக்காரங்களுக்காக கோவப்படுவீங்க.
13ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்கங்க. ஏன் அது வரைக்கும் உங்களால் வெயிட் பண்ண முடியல?
ஏன் நான் வந்து இப்போ ட்ரம்ப் பதவிக்கு வருவதற்கு முன்னாலேயே இந்தியாவை பார்த்து மிரட்டலை விடுத்துட்டாரு.
ம்
பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுது. அந்த ஒப்பந்தத்துடைய விவரம் என்னன்னு கூட வெளியில வரல.
ம்
அதுக்குள்ள ட்ரம்ப் என்ன சொன்னாரு? 100% வரி போடுவேன்னாரு. உங்க நண்பர் கிடையாது, அவர் முதல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சொல்லிட்டாரு. ஆட்சிக்கு வரும்போது கையெழுத்து போடுறாரு பல ஒப்பந்தங்கள்ல. அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு விரோதமா இருக்கு, பார்த்தாலே தெரியுது.
ம்
நாம் வந்து இப்ப கிளைமேட் அக்ரிமெண்ட்ல அமெரிக்கா விலகுதுன்னா என்ன அர்த்தங்க?
இப்ப நான் பருவநிலை மாற்றத்தால பாதிக்கப்பட போறது இந்தியா. அமெரிக்கா அதுக்கு பொறுப்பெடுத்துக்காதுன்னா இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு வளரும் நாடுகள் பொறுப்பெடுத்துக்காது அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம கண்டிச்சோமா? இல்ல இப்ப காசா நம்ம வந்து நம்ம பாலஸ்தீன் ஆதரவு நிலையில் இருக்கிற நாடு, அமெரிக்கா வந்து நாம் ஆதரிக்கிற தீர்மானத்தை வீட்டோ பவர் பண்ணி தடுக்குது. இன்னைக்கு ட்ரம்ப் வர்ற வரைக்கும் நிலைமை அதுதான். இன்னைக்கு போய் அவர் காசாவில் இருக்கிற மக்கள்லாம் வெளியேறுங்கன்னே சொல்லிட்டாரு. நாம வந்து பேசிட்டோமா? இல்ல உக்ரைன் போர்லயே வச்சுக்குவோம். இப்போ வரைக்கும் நாம வந்து நம்மளுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையா சொல்லிட்டோமா? நம்ம ராஜதந்திரமா பயன்படுத்தி சில முதலாளிகளுக்கு லாபம்ங்கிறது வேற. அப்போ உலக அரங்குல நம்முடைய பேச்சுக்கு மரியாதை இல்லை என்று ஆக்குகிற வேலையவே வச்சுட்டு இருக்கிறது அமெரிக்கா.
இல்லைங்க, ரெண்டு பேருமே ஏறக்குறைய ஒரே சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள். வலதுசாரி சித்தாந்தத்தை நண்பன், அதாவது இந்திய பாரம்பரியத்துல ஒரு பிரதமர் இவருக்கு வாக்களிங்கன்னு போய் அமெரிக்க வாழ் இந்தியர்கிட்ட கேட்டதில்ல.
அது வந்து நீங்க ஒரு நாட்டுடைய
அதை முத முத உடைச்சவர் பிரதமர் மோடி அவர்கள் தான். ட்ரம்ப்புக்கு வாக்களிங்கன்னு முன்னாடி கேட்டாரு. இப்பயுமே நண்பன் வலதுசாரி தத்துவத்திலிருந்து ரொம்ப ஒருங்கிணைஞ்சு அந்த இணைப்பு ரொம்ப அதிகமா இருக்குதுல்ல, அந்த பிணைப்பு வந்து இதை தீர்க்காதுன்னு நம்புறீங்களா?
இல்ல இந்த தனிப்பட்ட நட்பு இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுக்கு நாடான உறவுக்குள்ள வரக்கூடாது. இவர் கொண்டு போய் சேர்த்தாரு. உண்மையில அவர் வந்து அன்னைக்கு போன தடவை ட்ரம்ப்புக்கு போய் வாக்கு கேட்டு ட்ரம்ப் தோத்துட்டாரு. அதுக்கு பிறகு பைடன் தான் ஜனாதிபதி. பைடனோடான உறவு உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ ராஜதந்திர ரீதியாக தோல்வி என்பதுதான் மோடி ஆட்சி காலத்தோட வெளிப்பாடுங்க. G20ல நமக்கு வந்து சுழற்சி அடிப்படையில் தலைமை பொறுப்பு வந்ததை மட்டும்தான் இவங்க நம்ம நாட்டு பணத்தை செலவு பண்ணி நம்ம ஊர்ல விளம்பரம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா உண்மை என்ன, உலக அரங்குல நமக்கு மரியாதையை குறைப்பது, நம்முடைய ஒரு தனி நம்ம நாட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னா அதை குறைப்பதையே வேலையா வச்சிருந்தது அமெரிக்கா. இன்னைக்கு நீங்க அனுப்பிச்சிருக்கிறது கூட கையிலையும் காலையும் விலங்கிட்டு அனுப்புனதுங்கிறது வரலாற்றுல கிடையாது. அப்ப நீங்க கையிலையும் காலையும் விலங்கிட்டு அனுப்புறாங்கிறத நான் கேட்கறது, இதுக்கு முன்னால் நீங்க பேச்சுவார்த்தை நடத்துனீங்கல்ல, 18,000 பேரை கூப்பிட்டுக்கிறோன்னு சொன்னீங்கல்ல, இல்லைன்னு சொல்லுங்க. 18,000 பேரை கூப்பிட்டுக்கிறோன்னு சொன்னீங்க. அப்போ அவங்கள எப்படி அனுப்புவீங்க? இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி எதுக்கு ஆர்மி வண்டியில் அனுப்புறாங்கன்னா, ஆர்மி வண்டியில் அனுப்பிச்சாதான் கையில காலில் விலங்கிட முடியும். அப்போ அவமானப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட செய்கிறாங்க. அதாவது எதுக்குமே நோக்கம் உண்டுங்க. இப்போ காலிஸ்தானி தீவிரவாதிகளை இந்தியா வந்து அந்த நாட்டில் துப்பாக்கி, அதாவது ஆளை அமர்த்தி சுட்டுச்சுன்னு அமெரிக்கா தான் குற்றம் சாட்டுச்சு. அதுக்கு ராஜேந்திர நோக்கம் உண்டு, அதை ரகசியமாக முடிச்சிருக்க முடியும். வெளிப்படையாக சொன்னதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, நாங்கள் இனிமேல் இந்தியாவை பார்த்துட்டு இருக்க மாட்டோங்கிற நோக்கம் உண்டு. கனடா சொல்லுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு எனக்கு நல்ல உறவு கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப இது என்னன்னா கையிலையும் காலையும் விலங்கிட்டு அனுப்புறாங்கன்னா இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். அப்ப இது ஒரு மிரட்டல். இந்த மிரட்டல் நடக்கும்னு முன்னாலேயே தெரியும். ஏன்னா இந்த விமானம் வரப்போறது உங்களுக்கு எனக்கு வேணா லேட்டா தெரியலாம். இந்திய எல்லைக்குள்ள ஒரு விமானம் நுழையுது என்று சொன்னால் இந்திய எல்லையை யார் கட்டுப்படுத்துவது? நாம தானே. ஒரு ராணுவ விமானம் நுழையுது, கமர்ஷியல் பிளைட் வரல, ராணுவ விமானம் நுழையும் பொழுது இந்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும்.
ஓகே.
அதான் கொலம்பியா பண்ணுச்சு, ராணுவ விமானத்தை உள்ள விட மாட்டேன்னு.
ம் ம்
அவங்க திருப்பி மிரட்டினாங்க, அந்த மிரட்டலுக்கு அவங்க பணிஞ்சாங்க. ஆனால் இந்தியாவை மிரட்ட முடியுமா?
ஓகே.
விஸ்வகுரு தானே, அப்ப இந்தியாவை மிரட்ட முடியுமா? நீங்க சொல்லுங்க. உங்க மக்கள் தானே, உங்க மக்களை மரியாதை நடத்தான் கேட்குறீங்க. நீங்க வச்சுக்குங்கன்னு சொல்லலை, நாங்க கூப்பிட்டுக்க தான் போறோம்.
ம்
காசு கொடுக்குறேன்னு சொல்ல, அதான் நீ காசு கொடுன்னு சொல்லலை, ஆளை கொடுக்க போற, மரியாதையா கொடு. மரியாதைக்கு என்ன வேலை? ஏன் இப்ப மரியாதையை குறைச்சாங்க? ஏன் அவமதிக்கிறாங்க?
ம்
இது திரும்பவும் நடக்குமா? இன்னும் 18,000 பேர் வந்து சேரணும், 22,000 பேர் வந்து சேரணும், இன்னும் அவமதிப்பீங்களாங்கிறதான் கேள்வி.
ஓகே சிந்தன்.
இல்லை, அதான் அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு திரும்ப. அதாவது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குதுன்னா அதனால் வந்து பெட்ரோல் விலை குறைஞ்சா அதை வச்சு அமெரிக்காவுக்கு இழப்பு ஏற்படுத்திட்டோம்னு திரும்ப பேசுகிறாரு.
ம் ம்
நான் கேட்ட கேள்வி, இந்த ராஜதந்திரத்தால் கூட எங்கள் நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் விலை குறையலை.
அது லாபம் எடுத்துக்கங்க. ஒரே நிமிஷம், தமிழ்நாட்டு எனக்கு சிஸ்டர், ஒரு
சரி சரி, இருங்க இருங்க வரதராஜன், இருங்க, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும், இருங்க.
அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. எனக்கும் உங்களுக்கும் பெட்ரோல் விலை குறையலை சார். நீங்கள் பிஜேபியில் இருக்கலாம், ஆனால்
இந்த பாருங்க
உங்களுக்கும் அதே ரேட்டு தான்.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போரை
என்ன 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 சுருக்கமா சொல்லிருங்க.
இல்ல, உங்களுடைய அனுமதியோட நான் பதில் சொல்றேன். இந்த அந்த மூலியமாக நீங்க சொன்னீங்க பாருங்க, நீங்க நான் அந்த 4 ஆண்டுகள்ல உலக நாட்டிலேயே இந்தியா மட்டும்தாங்க பெட்ரோல் டீசல் ஏற்றாத ஒரே நாடுங்க.
சார், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்தா அதை பயன்படுத்தி எனக்கு என்ன பலன்? குடிமக்களுக்கு உங்க
நீங்க
உங்க ராஜதந்திரத்துல எங்களுக்கு என்ன
ராஜதந்திரத்தோட லாபம் எனக்கு
யாருங்க
கிடைச்சது?
என்ன வந்தது?
உங்க கம்யூனிஸ்ட் எம்பி கேள்வி கேட்டாரு. உங்க கம்யூனிஸ்ட் எம்பி கேள்வி கேட்டா நீங்க வந்து
உங்க ராஜதந்திரத்தின் பலன் யாரு கேள்வி கேட்டாலும் இதே கேள்விதான்.
சரி, ஓகே ஓகே, நன்றி.
எதுக்கு சொல்ல ஆதாரம் குற்றச்சாட்டு வைக்காதீங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, நன்றி. சிந்தன் சொல்லுங்க சொல்லுங்க.
அவருக்கு வந்து இன்னும் கேள்வி புரியலை. பட் எனிவே இருக்கட்டும், அவரோட பதில் அப்படியே எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் இந்தியா ஏற்கனவே பல முறை அவமதிப்பை சந்தித்து விட்டது இதே ட்ரம்பாலங்கிறத மறந்துடாதீங்க.
ம்
பிரிக்ஸ் நாடுகளை மிரட்டும் பொழுது இந்தியாவையும் சேர்த்து தான் அவர் மிரட்டினார். 100% வரி போடுவேன்னு இந்தியாங்கிற வார்த்தையவே ஊடகங்கள் கிட்ட பயன்படுத்தினார்.
ம் ம்
எனவே நாம வந்து அப்பவும் ரியாக்ட் பண்ணலை.
ம்
இது போல வரப்போகிறது என்பது நமக்கு வேணா லேட்டா தெரியலாம், வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு தெரியும்.
ம் ம்
அமைச்சக ரீதியான தகவல் தொடர்புக்கு பிறகுதான் ஒரு இராணுவ விமானம் இந்திய எல்லைக்குள் வருகிறது.
ம்
நடந்திருப்பது ஒரு இராணுவ விமானத்துடைய வருகை. இது நாள் வரை இந்தியா அதை கண்டதில்லை.
ம் ம்
அமெரிக்க இராணுவ விமானம் வரும் பொழுது நாம் முன்பே தெரிந்தவர்கள் மக்களுக்கு அதை மறைக்க முயற்சித்தோம் என்பது அவமானத்திற்குரிய செயல்.
ம்
இது நடக்குதுங்கிறது வேற, இது நடக்கிறதே சொல்லலை.
ம்
நாங்களா தகவல் தெரிய வந்து இப்படி ஏன் நடந்ததுன்னு கேட்டு இருக்கோம். எனவே என்னுடைய இறுதிக்கட்ட கருத்து இதுதான், பிரதமர் மோடியால் இந்த சூழலை கையாள முடியாது. அவர் வெளவெளத்துன்னு இருக்கிறாருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
சரி.
ஏன்னா அவங்க கிட்ட வெளியில பிம்பம் கட்டமைக்கிறது ஈஸி, மக்கள்கிட்ட சொல்லிடலாம்.
ம்
ஆனா பிம்பம் வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்காது.
ம்
வெளிநாட்டு அரசியல் என்பது தனி அரசியல்.
ம்
நீங்க வெளிநாட்டு அரசியல் உறவுகளை உள்நாட்டு அரசியல்ல அறுவடை செய்யறதுக்கு பயன்படுத்தினீங்க. ஆனா இப்ப மக்கள் கேட்கறாங்க, எங்க என் கண்ணு முன்னால காட்டுன்னு. காட்ட ஒன்றும் இல்லை, கொர கொட கூத்தாடுது.
ரைட். சரி, சில வார்த்தைகள் மட்டும், நேரம் இல்லை.
அந்த தேர்தல் நேரத்தில் வார் ருக்குவாதி பாப்பான்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு.
விளம்பரம் வந்தது.
அதாவது போரையே வந்து நிறுத்தி மக்களை கூட்டு வந்ததா இன்னைக்கும் யுக்ரைன் ரஷ்யா போர் நடந்துகிட்டு இருக்கு. மக்களை ஏமாத்துறது, இந்திய மக்களை ஏமாத்துறது ஈஸி.
ம்
ஆனால் நடைமுறையில் நீங்கள் வந்து அனுபவிக்கிறவங்க இருக்கான் பார்த்தீங்களா, அவன் கஷ்டம் அவன் துயரத்தை வந்து நம்மளால் வந்து வார்த்தைகளில் விளக்க முடியாது, தீர்க்க முடியாது. அரசு செயல்பட்டால் மட்டும்தான் தீர்க்க முடியும். எனவே இதை வந்து சென்சிபிளாக பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் திரும்ப, அவ்வளோதான்.
சரி, ஓகே.